இந்த தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, சீட்ஸ் வந்து நிறைய கேட்குறாங்க, அது வந்து அதிமுக கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்துருந்துச்சு. இப்போ மறைமுகமா congress கூட பேசுறது வந்து காங்கிரஸுக்கு ஒரு பலன் தானே, அதாவது திமுகவுடைய டிமாண்ட் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் இல்லையா? அப்படி பாக்குறீங்களா, இல்ல உண்மையிலேயே இது ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எஸ், எனக்கு தெரிஞ்சு விஜய் அந்த ப்ரிஃபர் பண்ண மாட்டார் தான் நான் நினைக்கிறேன். விஜயே ஒருவேளை விருப்பப்பட்டாலும் congress அந்த முடிவு எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். காங்கிரஸ்க்கு வந்துங்க எம்பிஸ் மோர் இம்பார்ட்டன்ட். இந்த எலெக்ஷன்ல அவங்க இப்போ எல்லாருக்கும் அஞ்சு சீட் ஆறு சீட் கொடுப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் அவங்க congress இந்த ஆறு கொடுத்தா கூட வாங்கிப்பாங்க. இன்னைக்கு நிலைமையில ஆறு எம்எல்ஏ வரணும் வரட்டும். ஆனால் அவர்களுடைய இலக்கு வந்து முப்பது இருபத்தி ஒன்பது இருபத்தொன்பது அவங்களுக்கு அங்க வேணுங்க ஆளு.
இருபத்தொன்பது
இது அவங்களுக்கு தேவையே கிடையாது. அதனால் congress கண்டிப்பாக விஜயோடு செல்ல மாட்டார்கள். ஒருவேளை congress இந்த முடிவு எடுத்தாலும் விஜய் அது சேர்ந்தார்னா சி அது வந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எங்க இருக்குதுன்றதான் முக்கியம். ஒன்னாம் நம்பருக்கு பக்கத்துல பூஜ்ஜியம் இருந்தா பூஜ்ஜியத்துக்கும் வேல்யூ, ஒன்னாம் நம்பருக்கு மேல ரெண்டு சேர்ந்து பத்துன்னு ஆயிடும். அந்த பூஜ்ஜியம் ஒண்ணுக்கு முன்னாடி இருந்ததுன்னா ஒன்னாம் நம்பருக்கு மட்டும்தான் வேல்யூ, பூஜ்ஜியத்துக்கு வேல்யூவே கிடையாது. ஸோ congress எங்க சேர போறதுங்கிறத பொறுத்து தான். congress திமுக இருக்கிறது திமுகவுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ், மறுக்கவே முடியாது. மைனாரிட்டி ஓட்டு முழுக்க திமுக வர்றதுக்கான காரணம் congress. காங்கிரஸினுடைய ஓட்டு திமுக டிரான்ஸ்ஃபர் ஆகும். திமுக அது congress ல தான் மிகப்பெரிய பலம். விஜய் போய் சேர்றதை விட congress திமுக போய் சேர்றது காங்கிரஸுக்கு பலம். Win win situation for Congress between D M K and Congress.
D M K.
Lose lose situation for T V K and Congress. ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் அது தப்பான முடிவு தான் அது.